Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனைனாலும் சரி, ஏ டு இசட் எல்லாத்துக்குமே ஜோதிடத்தின் மூலம் தீர்வு இருக்கு அப்படிங்கிறது தான்
ஒண்ணுமே கிடையாது. ஜோதிடத்தில் எல்லாத்துக்குமே தீர்வு கிடையாது. ஜோசியத்தில் என்ன தெரியும் அப்படின்னா, நிறைய பேர் அப்படித்தான் ஜோசியம் பார்க்க போறாங்க. இப்போ வந்து இப்போ நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்க வீடியோ பார்க்குறேன், இருந்தாலும் நல்லா பேசுறாயா, நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த ஆள்கிட்ட பார்ப்போம்னு சொல்றதுனால யாருக்கும் மாறவே மாறாது.
வாழ்க்கை மாற போறது.
நான் என்ன சொல்லலாம்னா, உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லலாமே தவிர யார் வாழ்க்கையும் என்ன, ஏன்னா என் வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாது தான் நான் இந்த ஜோசிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணோட ஜாதகத்துல ரெண்டு கல்யாணம் இருக்கு. அப்போ என்ன தீர்வு சொல்றது? வாழை மரத்துக்கு தாலி கட்டுங்கன்னு ஏதாச்சும் போய் சொல்றதா? ஏதாச்சும் ஒன்று செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்க்கலாங்கன்னு தவிர, ஏதோ ஒன்று ஒருத்தன் க தொங்கிக்கிட்டு கிடக்குறான், காப்பாற்றணுன்றதுக்காக பக்கத்தில் இருக்க கொடியவாச்சும் தூக்கி கீழே போடலான்ற எண்ணத்தில் வேணா ஜோசிக்காரங்க போடுவாங்க. கொடியை த அத்தாலும் அத்துட்டு தான் கீழே விழுக போறான்ற மாதிரி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அனுபவங்களில் நடக்கிறதா நடக்குது, நம்மளால எதையுமே மாற்ற முடியலன்னு தான் இருக்குது. ஒய்ஃப் டெலிவரியில் இருக்கிறாங்க, டேட்டு டைம் சொல்லிக்கிறாங்க, ஒரு பத்து நாள் டைம் பீரியட் சொல்லிக்கிறாங்க. எப்போ டெலிவரி, எப்போ சிசேரியன் தான் சொல்லிட்டாங்க, சி செக்ஷன் தான் சொல்லிட்டாங்க, எப்போ டெலிவரிக்கு டைம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. சரி, பத்து நாளைக்கு முன்னால் பெற்றாலும் பத்து நாளைக்கு பின்னால் பெற்றாலும் ஓன் புள்ள தானே, ஓன் ஜீன் மாடி ஓன் குடும்பத்துப்படி தானே வளரும். நீ பத்து நாளைக்கு அப்புறம் பெற்ற பெற்றதுக்கு அப்புறமா அமெரிக்காக்கார அதிபர் பிள்ளை மாதிரியா வளரப்போகுது? எல் எதுவும் கிடையாது. அப்போ விதி விதி தான். சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க திருமணத்தை. இவர் வந்து ஜோசிக்காரர் எப்படி நிச்சயிப்பாரு? அதெல்லாம் கிடையாது. ஜோசிக்காரர் நான் நான் திருப்பி திருப்பி சொல்றது, நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கு வாழ்க்கை மேல, அந்த பயத்தை போக்குவதற்கு வேணா ஜோசியத்தை பயன்படுத்தலாம். திருச்செந்தூர்ல போய் குப்புற கடிச்சு மேலே வானத்தை பார்த்து படுங்க பௌர்ணமி அன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயிரலான்னு சொல்றாரு. அப்போ அவர் போய் முதல்ல படுத்து கோடீஸ்வரன் ஆயிட்டுலாம் வந்திருக்கணும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Jothidam மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Rajanadi Ka Parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்,
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
சார், பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து ஒவ்வொரு கட்டம் இருக்கு. அந்த கட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த சூழலை நம்ம சமாளிச்சிட முடியுமா அப்படிங்கிறதுக்கும் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. பொதுவாக ஒருத்தங்க எதுக்காக சார் ஜாதகம் பார்க்கணும்?
நீங்களே ஆரம்பிக்கிறப்ப சொல்லிட்டீங்க. அதாவது வந்து நாளைக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம் யாருக்குமே தெரியாது, சரிங்களா? நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை வாழ்க்கையில் மிக முக்கியமான பிரச்சனை நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்றதான். இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய பயம் வந்து எதிர்காலத்தில் நடந்த விஷயங்கள். எதிர்காலம்னா எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் தாத்தாவுக்கு நடந்தது, எங்கள் அப்பாவுக்கு நடந்தது, சமூகத்தில் நடந்தது. அப்போ இந்த சமூகத்தில் நம்ம இப்படியே வாழ போகிறதில்லன்றது நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? நம்ம இப்படியே வாழ முடியாது. ஏதாச்சும் ஒரு இடையூறுகள் வரும். அந்த இடையூறுகள் நமது வாழ்க்கையவே மொத்தத்துக்கு சரிச்சிட்டு போயிடலாம். அல்லது இந்த வாழ்க்கை வந்து இதே மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, இதை விட கேவலமாக போச்சுன்னா இன்னும் பிரச்சனை. ஒருவேளை இப்படி கேவலமாகவே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒன்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. இதெல்லாம் எதிர்காலத்தில் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை வைத்து நம்மளுக்கு எழு எழக்கூடிய பிரச்சனைகள், பயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பயங்கள் இது எங்கே போய் தீர்க்கிறது? நான் போய் மளிகை கடையிலையோ இல்லை ஒரு டாக்டர்கிட்டையோ இல்லைன்னா பெரிய அரசியல்வாதிட்டையோ இல்லைன்னா தத்துவியலாளர்கிட்டையோ போயிட்டு நான் இது என்னுடைய வாழ்க்கை எப்படி போகும்னா அவர் ஐடியா வேணால் கொடுக்கலாம். நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு முடிவுகள் எடுங்க, இப்படி தத்துவங்களை மு முயற்சி பண்ணுங்க, மனம்னா இப்படி தான் இருக்கும், உடம்புனா இப்படி தான் இருக்கும், வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தத்துவங்கள் சொல்லாமே தவிர, ஆனால் வந்து உங்கள் வாழ்க்கை இப்படி தான் போகும்னு சொல்லி யாருனாலையுமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்போ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போகும், நம்மளுக்கு பயம் இருக்குது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் வந்து இப்போ ஒரு கடவுள் மறுப்புக்காளர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்ப கூட அவர்கிட்ட நான் கேட்குறேன், உங்களுக்கு சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு கேட்குறப்ப அவருக்கு ஒரு பயம் இருக்குது வாழ்க்கை மேலே, ஏதோ ஒரு பயத்தின் அடிப்படையில் போகிறார். இது வந்து பயத்தை தீர்ப்பதற்காகவோ அல்லது நீங்கள் உண்மையிலே கெட்டு தான் போக போறீங்கன்றதையாச்சும் முன்கூட்டி சொல்லணும் இல்லையா? அப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்றதை முன்கூட்டி தெரிந்து கொள்வது நமக்கு ஒரு பலத்தை கொடுக்குது. அப்படின்ற அடிப்படையில் வேறு எந்த துறையும் இல்லாததுனால ஜோசியத்துறையை மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஜோசியம் ஏன் இது வரைக்கும் நம்ம கை கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இதில் உண்மையும் இருக்குது பொய்யும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான். உண்மையும் பொய்யும் இருக்குன்றது நான் ரெண்டையுமே சேர்த்து சொல்கிறது என்னன்னா, சில விஷயங்கள் நடக்குது, சில விஷயங்கள் நடக்கிறது இல்லை.
நடக்கிறது இல்லை. அது ஏன் நடக்கிறது இல்லை?
ஆ இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கியில் வந்து புல்லட்டு போடுறோம். ஒரு அவர் ப்ரெஸ் பண்ணுறதுல வேகமாக ப்ரெஸ் பண்ணால் புல்லட் வேகமாக போடுறதில்ல. அவர் எப்படி ப்ரெஸ் பண்ணாலும் புல்லட் அதே ஸ்பீடில் தான் போக போகுது. எல்லாமே திசை வேகம், செட்டிங்ஸு எல்லாமே பக்காவாக வச்சுட்டு சுட்டாலும் கூட சில விஷயங்கள் எரர் வரத்தான் செய்யுது. அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து என்ன செய்யறோம்னா அனுமானிக்கிறோம். ஏன்னா இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம். இப்போ துப்பாக்கியில் நான் எப்படி சொல்கிறேன்னா, புல்லட் அடிக்கிறோம், காற்று வேகமோ நம்ம கை அசையோ ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து அந்த விஷயத்தை தவறு பண்ணுதுன்ற மாதிரி இது வந்து இனிமேல் நடக்கக்கூடியது. அப்போ இனிமேல் நடக்கக்கூடியதை வந்து நான் என்ன செய்யறேன்னா, இதுக்கு முன்னால் நடந்தது, இப்போ நான் அப்படிங்கிற ஆள், இப்போ பார்த்திபன் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தான்னா அவன் இதுக்கு முன்னால் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் பார்த்திபன். அப்போ நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்போ நடக்கும் எப்படி தெரியும்னா, நாளைக்கு வந்தால் தான் தெரியும். அது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை இது வரைக்கும் இதுக்கு முன்னால் நடந்ததே இல்லை. நம்ம இதுக்கு முன்னால் பார்த்திபனோட லைஃப்பை த பார்க்கவே முடியாது. நாளைக்கு நடந்தால் நாளைக்கு தான் நான் வெயிட் பண்ணி பார்க்கணுன்றப்ப அப்போ எப்படி நான் வந்து உங்களுக்கோ இல்லைன்னா எனக்கோ இல்லைன்னா வேற ஒருத்தருக்கோ மூணாவது மனுஷனுக்கோ பலன் சொல்கிறோம்னா, இதே மாதிரி காலத்தில் பிறந்த அல்லது இதே மாதிரி கிரக நிலைகள் உள்ள அல்லது இதே மாதிரி டிட்டோ ஒருத்தர் இருந்தார், அவருக்கு இதெல்லாம் நடந்துச்சு, இதே மாதிரி பத்து பேருக்கு நடந்துச்சு, அப்போ இவருக்கும் இது நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்கிறோம். இன்னொரு விஷயம், ஒரே மாதிரி ஜாதகம் எத்தனை நூற்றாண்டுகள் காத்திருந்தாலும் பிறக்காது. ஓகேங்களா? அப்போ என்ன செய்யறோம்னா மினிமம் அப்போ வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு இந்த இந்த இடத்துல சனி இருக்குது, இந்த இடத்துல சூரியன் இருக்குது, இந்த இடத்துல சந்திரன் இருக்குது, இந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது, இவருக்கு இதுதான் நடக்கும்னு அனுமானிக்கிறோம். ஆனால் அதில் சந்திரன் மட்டும் வேற இடத்துல இருக்குது. அப்போ இவருக்கு ஓரளவுக்கு இது மாதிரி நடக்கும்னு நம்ம அனுமானிச்சு சொல்கிறோம். ஆனால் விஷயங்கள் நடக்கும் பொழுது என்ன ஆகலாம், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் வரலாம். ஏன்னா அது நடக்கும்பொழுது தான் எனக்கே புது புது விஷயம் இல்லைங்களா? அப்போ என்ன செய்யறேன்னா, உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்குது, இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்துருந்த பலர் இப்படி தான் வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிறாங்க, அதனால நீங்களும் இப்படி தான் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு விஷயம், இப்போ இதே ஜாதகம் இருக்கக்கூடிய இப்போ உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் சென்னையிலே பிறந்திருக்காங்க. அவர் பிறந்த அதே செகண்ட்லேயே எல்லாருமே துணை முதலமைச்சர் ஆகலை அப்படிங்கிறப்ப இது என்னத்தை சார்ந்திருக்குன்னா அவங்க அப்பா, அவங்களுடைய ஜெனட்டிக்கு, அவர் வாழ்ந்த பகுதி, அவருடைய வாழ்க்கை, அவங்களுடைய மனைவி, மக்கள் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கோரா அமைகிறப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்போ என்னன்னா நிறைய காரணிகள் இருக்குது. மொத்தம் ஒரு விஷயம் நடப்பதற்கு இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா இந்த பேசுறதுக்காக நூற்றி முப்பத்தி ரெண்டு காரணிகள் பின்னால் நடக்குதுங்கிறாங்க. இப்போ நம்ம பேசுறதுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு காரணிகள் வந்து சயின்ஸாகவே கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த காரணிகளை கண்டுபிடிக்க முடியலங்கிறாங்க. அப்போ ஜோசியம் என்ன செய்யுதுன்னா ஒரு மூணு நாலு காரணிகளை அதை கண்டுபிடிக்குது. மீதி நூற்றி முப்பது இருபத்தொம்போது காரணிகள் எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த மினிமமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிச்சு உங்களுக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவதற்கு இது ஒரு துணையாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் ஜோசியத்தை பார்க்குறமே தவிர இதில் வந்து நீங்கள் ஒருவேளை ஜோசியத்தை பார்த்துட்டோன்னே இப்போ என்கிட்ட ஒருத்தர் ஒரு லேடி கேட்டாங்க, சார் நான் உங்கள்கிட்ட போன வருஷம் ஜோசியம் பார்த்தேன், சரி எதுவுமே வாழ்க்கையே மாறலையே அப்படின்னாங்க. வாழ்க்கை மாறுறதுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுக்கு என்ன வித்தியாசம்? ஒன்றும் சம்மந்தமே இல்லை. என்கிட்ட ஜாதகம் தான் இருக்கிறத சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, இருக்கிறத சொல்லியிருப்பேன். அந்த அம்மா என்ன நினச்சிட்டாங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பார்த்ததுனாலே வாழ்க்கை மாறிடும். இப்போ நிறைய பேர் அப்படி தான் ஜோசியம் பார்க்க போகிறாங்க. இப்போ வந்து இப்போ நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்க வீடியோ பார்க்குறேன், இருந்தாலும் நல்லா பேசுகிறாயா, நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த ஆள்கிட்ட பார்ப்போம்னு சொல்கிறதுனால யாருக்கும் மாறவே மாறாது.
வாழ்க்கை மாற போறது
நான் என்ன சொல்லலாம்னா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லலாமே தவிர யார் வாழ்க்கையும் என்ன, ஏன்னா என் வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாது தான் நான் இந்த ஜோசிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ என்னன்னா ஜோசியத்தை எப்படி அணுகுறாங்க மக்கள், ஜோசியம் எப்படி இருக்குன்ற ரெண்டு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா. அப்போ நம்ம அணுகிறது வந்து
இப்போ நீங்க இந்த விஷயத்த சொல்லும்போது எங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்ப உங்ககிட்ட வந்து ஒருத்தங்க ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னா பார்க்கும்போதே வந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சொல்றதோட நீங்க பரிகாரம் சொல்றது இல்ல, ஆனா பரிகாரத்துக்கு மாற்றா ஏதாவது ஒரு தீர்வை சொல்லுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தானே வராங்க.
என்ன தீர்வு சொல்ல முடியுங்க? இப்போ ஒரு ஒரு அம்மா வராங்க, அந்த அம்மா வந்து அவங்க பொண்ணோட ஜாதகத்தை கொண்டு வராங்க. அந்த பொண்ணோட ஜாதகத்தில் ரெண்டு கல்யாணம் இருக்குது. அப்போ என்ன தீர்வு சொல்கிறது? வாழை மரத்துக்கு தாலி கட்டுங்கன்னு ஏதாச்சும் போய் சொல்கிறதா? அப்படிதான். அதாவது வந்து ஜோசிக்காரங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்க்கலாங்கிறத தவிர, இப்போ ஏதோ ஒன்று ஒருத்தன் க க தொங்கிக்கிட்டு கிடக்குறான், காப்பாற்றணுன்றதுக்காக பக்கத்தில் இருக்க கொடியவாச்சும் தூக்கி கீழே போடலான்ற எண்ணத்தில் வேணால் ஜோசிக்காரங்க போடுவாங்க. கொடியை த அத்தாலும் அத்துட்டு தான் கீழே விழுக போகிறான்ற மாதிரி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அனுபவங்களில் நடக்கிறதா நடக்குது, நம்மளால் எதையுமே மாற்ற முடியலன்னு தான் இருக்குது சரிங்களா. அப்போ என்னன்னா எதுவுமே மாற்ற முடியாது. என்னன்னா நான் இருக்கிறத முன்கூட்டி சொல்கிறேன். அதனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா சில விஷயங்கள் பெனிஃபிட் இருக்குது, சில விஷயங்கள் பெனிஃபிட் இல்லை.
இல்ல.
இப்போ ரெண்டு கல்யாணம் நடக்கும்னா அதில் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பெனிஃபிட்? ஒன்றுமே பெனிஃபிட் கிடையாது. ஆனால் நான் இன்னொரு பத்து நாளில் வே பத்து மாதத்தில் வேலை கிடச்சிரும், நான் சொந்த தொழிலுக்கு போயிடுவேன், நான் ஊரை விட்டு வெளியே வந்துடுவேன். இப்போ இப்போ சிலருக்கு வந்து பையனை என்ன படிக்க வைக்கலான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. நான் சொன்னதுனால மட்டும் அவங்க டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறதில்ல. இப்போ அந்த பையன் ஒரு டென்த்து படிக்கிறான், அந்த பையன் என்ன போகலாம், அவன் இன்ஜினியரிங் போவானா, எலக்ட்ரானிக் போவானா, மெடிசன் போவானா அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறாங்க. இந்த பையன் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் சொல்கிறேன் மெடிசன் தான் அவர் போவாருன்னு சொல்கிறேன்.
சார் அவங்க சரியாகவே படிக்கல சார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்க, மெடிசன் தான் போகிறாங்கிறப்ப அவங்க நான் சொன்னதுக்காக மெடிசன் படிக்க வைக்க போகிறதில்ல, அவங்களுக்கு ஒரு த தன்னம்பிக்கை வருது. அப்போ பையன் மெடிசன் தான் படிப்பான், தைரியமாக படிக்க வைக்கலாம், அது அதுக்கு எஃபோர்ட் போடலாம்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொன்னதுனால மட்டும் அவனுக்கு மெடிசன் படிக்கல படிக்கிறதுக்கான ஜாதகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்னதுனால மட்டும் அவன் மெடிசன் படிக்க போகிறது இல்லை.
படிக்க போகிறது.
அப்போ என்னன்னா நான் முன்கூட்டி சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே எல்லாத்தையுமே ஜோசியத்தில் கவர் பண்ண நிறைய என்ன நினைக்கிறேன்னா ஜோசியத்தில் எல்லாத்தையும் கவர் பண்ணிட முடியும்.
ஆ சார், எங்களுக்குமே என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனைனாலும் சரி ஏ டு இசட் எல்லாத்துக்குமே ஜோதிடத்தின் மூலம் தீர்வு இருக்கு அப்படிங்கிறது தான்.
ஆமாம், ஒன்றுமே கிடையாது. ஜோதிடத்தில் எல்லாத்துக்குமே தீர்வு கிடையாது. இப்போ இப்போ ஒருத்தர் சா சாவுறதை பற்றி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஆ கூட பிறந்தவங்க எண்ணிக்கை கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஜோசியர் சொல்கிறார், இந்த ஜோசியர் சொல்கிறாருன்னா அப்படிலாம் முடியாது. எப்போ சாவார், எப்போ கல்யாணம் நடக்கும், இது மாதிரி எல்லாத்தையும் பர்டிகுலராக இத்தனாம் தேதி இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு அந்த ஜோசியர் சொன்னார், இந்த ஜோசியர் சொன்னார்னு யாருமே நேரடியான அனுபவங்கள் இருக்காது. யார் நீ பார்த்தியான்ட்டு இல்லை எங்கள் சித்தப்பா வந்தாரு, எங்கள் சித்தப்பா சொன்னான்றப்போ ஒரு விஷயத்த ம ஒரு மாதிரி சூப்பர்லேட்டிவாக சொல்கிறது, இல்லைன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்ட அந்த அதிசயத்தோட சொல்கிறது. இப்போ ஒரு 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 மோடி மஸ்தான் வித்த சந்தையில் வந்து ஒருத்தர் வந்து பாம்பு காட்டுறேன், நான் நரிக்கொம்பு எந்திரிச்சு போக போது பொம்மை எந்திரிச்சு நடக்க போகுதுன்னு சொல்கிறாரு. அதை முத முதல்ல வெளியூர்ல வந்து சிட்டிலேருந்து ஒருத்தன் வந்து பார்க்குறான். இப்போ எங்களுக்கு வந்து அதே வேலையாத்தான் சந்தைக்குள்ள வந்து மூலையில வந்தா செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவன் டுபாக்கூர்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த பக்கம் போக மாட்டோம். ஒருத்தன் சிட்டிலேருந்து இப்போ தான் ஊருக்கு கிராமத்துக்கே வந்துக்கிறான். அவன் பார்க்குறப்ப அவனுக்கு எல்லாமே புதுசு புதுசாக தெரியும் இல்லைங்களா? அப்போ அவன் வந்து இன்னொருத்தன்ட்ட இதை பற்றி பேசுகிறான்னு எப்படி பேசுவான்? ஏய் அது இது இது எப்படி அவன் கையில் கொண்டு வந்த அந்த பால்லான்னு பேசுவான் இல்லைங்களா? அது மாதிரி எவனோ ஒருத்தன் பேச போய் இந்த ஜோசிக்காரங்க பற்றி தவறான ஒரு அபிப்பிராயம் இருக்க தவிர ஜோசியத்தில் என்ன தெரியும் அப்படின்னா நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா? யதார்த்த வாழ்க்கைன்னா என்னது? சாப்பிட்றது, தூங்குறது, வேலைக்கு போகிறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எப்போது நிவர்த்தியாகும், என்ன மாதிரி பிரச்சனை வரும், என்ன மாதிரி பிரச்சனை எப்பெல்லாம் சரியாகும், எப்பெல்லாம் புதுசாக ஆரம்பிக்கும்ன்ற தகவல்களை புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி நான் எனக்கு யார் உதவி செய்வா, யார்கிட்ட பத்திரமா இருக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணுவேன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர ஜோசியத்தில் நீங்கள் அமானுஷ்யமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாலாம் எதையுமே அவங்களால தெரிஞ்சுக்க.
சார், இப்போ வந்து ஜோதிடத்தின் மூலமா வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுக்கலாம், இந்த விஷயம் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல சார். இப்போ என்ன அப்படின்னா பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்க்கலாம்ங்கிற நிலைமை வந்துருச்சு. குழந்தை எப்போ பிறக்கும், அடுத்த குழந்தை எப்போ படிக்க வைக்கலாம், எப்போ பேர் வைக்கலாம், எப்போ மொட்டை அடிக்கலாம், காது குத்தலாம்னு சொல்லி எல்லா விஷயத்துக்குமே வந்து ஜோதிடத்தை பார்க்க வர. ஆனா தப்பி தவறி கூட இந்த விஷயத்துக்காக நீங்க Jothidam பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடரா நீங்க எங்களுக்கு சொல்லணும்னா என்ன விஷயம்?
இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லைங்களா, எப்போ காது குத்தலாம், எப்போ மொட்டை அடிக்கலான்றதெல்லாம் ஜோசியத்திட்ட பார்க்க தேவையில்லை, ஓகேங்களா?
ம்
இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக பஞ்சாங்கத்தில் எழுதி வச்சிருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து ஜோ இப்போ இப்போ எனக்கு வந்து இத்தனாம் தேதி மொட்டை அடித்தா நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு சொன்னால் அப்போ என் ஜாதகம் என்ன பண்ணுறது? அப்போ எத்தனாம் தேதி மொட்டை அடித்தாலும் என் விதி என் விதி தான் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சார் ஒய்ஃப் டெலிவரி டெலிவரியில் இருக்கிறாங்க, டேட்டு டைம் சொல்லிக்கிறாங்க, ஒரு பத்து நாள் டைம் பீரியட் சொல்லிக்கிறாங்க, எப்போ டெலிவரி, எப்போ சிசேரியன் தான் சொல்லிட்டாங்க, சி செக்ஷன் தான் சொல்லிட்டாங்க, எப்போ டெலிவரிக்கு டைம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. சரி, பத்து நாளைக்கு முன்னால் பெற்றாலும் பத்து நாளைக்கு பின்னால் பெற்றாலும் அது ஓம்புள்ள தானே, ஓன் ஜீன் மாதிரி ஓன் குடும்பத்துப்படி தானே வளரும். நீ பத்து நாளைக்கு அப்புறம் பெற்ற பெற்றதுக்கு அப்புறமா அமெரிக்காக்கார அதிபர் பிள்ளை மாதிரியா வளரப்போகுது? எல் எதுவும் கிடையாது. அப்போ விதி விதி தான். அப்போ இது மாதிரி ஒரு மனிதனுடைய விதியை மாற்றுவதற்கான செய்யக்கூடிய முயற்சிகள் ஜோசியத்தில் இல்லை. அப்போ நான் வந்து ஒரு வீடு கட்டுறேன் சார், நல்ல நேரம் கொடுங்க, நான் கல்யாணம் பண்ண போகிறேன், நல்ல நேரம் கொடுங்கன்னா, நல்ல நேரங்கிறது எதுவுமே இல்லை, எல்லாமே நல்ல நேரம் தான் உலகத்தில்.
இல்லை,
அப்போ இந்த நல்ல நேரத்தில் நான் செஞ்சால் அப்போ ஏழாம் தேதி கல்யாணம் பண்ணா நாலாம் தேதி கல்யாணம் பண்ணால் வீணா போயிருவீங்கன்னு சொல்லி ஒரு ஜோசிக்காரர் சொல்லலாம். என்னைக்கு கல்யாணம் பண்ணாலும் விதி இருந்தால் ரெண்டு கல்யாணம் பண்ணணும்னு விதி இருந்தால் ரெண்டு கல்யாணம் நடக்கும். நீங்கள் என்னைக்கு பண்ணாலும் நடக்கும். அப்போ என்னன்னா நான் சொல்றது இது மாதிரி முகூர்த்த கணிதங்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா? முகூர்த்த கணிதங்கள் என்பது சமூக சடங்குகள். இது சடங்குகள் சம்பந்தமா இருக்குது. ஒரு காலத்துல அந்த சூழல்கள், முகூர்த்த தேதிகள், அது சம்பந்தமான கிரக நிலைகள், இதெல்லாம் வச்சு அவங்க கால்குலேஷன் பண்ணி இந்த கோயில் இப்படி இருக்கும், இந்த நடைகள் இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு ச கலாச்சாரம் சார்ந்த விஷயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நான் என்கிட்ட கேட்பாங்க, ஏதாச்சும் புக் பண்ணி கொடுங்க சார், திருமணத்தை தேதி சொல்லுங்க. அது போய் புரோகிதர்கிட்ட கேளுங்க. புரோகிதம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் ஏழா ஏழு மணிக்கு நான் எழுதி கொடுப்பேன். அவருக்கு அந்த டயத்தில் வேற ஒன்று புக்காக இருக்கும். அவர் அஞ்சு மணிக்கு பண்ணால் தான் நன்னா இருக்குது அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? ஏன்னா அவருக்கு அப்படின்னா தான் அவருக்கு அந்த ஆர்டர் விடக்கூடாதுன்னு பேசுவார்ன்றப்ப அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் கேளுங்கன்றப்ப நான் சொல்லுவது ஜோசியம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக ஒரு கவுன்சிலிங். நீங்கள் ஒரு வாழ்க்கையை மாற்றுவதற்காக செய்யக்கூடிய முயற்சிகள் ஜோசியத்தில் எங்கேயுமே கிடையாது. நான் திருப்பி திருப்பி அங்கே தான் வந்து நிற்கிறேன். அதே மாதிரி இந்த பொருத்தம் பார்க்குறாங்க இல்லைங்களா, நட்சத்திர பொருத்தம், இதெல்லாம் ஜோசியத்தில் கிடையாது. இவங்களா போய் பொறுத்து அப்போ வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க திருமணத்தை. இவர் வந்து ஜோசிக்காரர் எப்படி நிச்சயிப்பார்? அதெல்லாம் கிடையாது. ஜோசிக்காரர் நான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குது வாழ்க்கை மேலே. அந்த பயத்தை போக்குவதற்கு வேணால் ஜோசியத்தை பயன்படுத்தலாம். அப்போ இந்த பையனை கல்யாணம் பண்ணால் நான் என் பொண்ணு நல்லா இருக்குமா? சார் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பையனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? இந்த பையனுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கா? இல்லை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் என் பையனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா? அது மாதிரி ஒரு பயத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு ப்ரிகாசனாக போய் கேட்டு வர்றதுக்கு ஜோசியம் உதவுமே தவிர, இந்த பையனை செலக்ட் பண்ணால் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டால் அவன் பொண்ணு வாழ்க்கை அவன் விதிப்படி, அந்த பிள்ளை விதிப்படி தானே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பொண்ணு வாழ்க்கை விதிப்படி தான் இருக்குன்றப்ப விதிப்படி இருக்கிறத எதை மாற்றுறதுக்கான முயற்சியுமே ஜோசியத்தில் கிடையாது. ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் வேணா இருக்கலாம், ஆனால் யதார்த்தம் இதுதான். யதார்த்தம் என்னன்னா, என்கிட்ட நீங்கள் வந்து பார்த்ததால் உங்களுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகலாமே தவிர, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாமே தவிர, என்கிட்ட வந்ததுனால என்னுடைய நான் ஏதாச்சும் ஒரு முயற்சி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றவே முடியாது. அப்படி மாற்றுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு யார் மாறணும்?
நீங்க மாறி
நான் மாறி இருக்கணும் இல்லைங்க. நான் கோடீஸ்வரனாக இருக்கணும். ஒரு ஜோசிக்காரர் சொல்கிறாரு, திருச்செந்தூரில் போய் குப்புற கடிச்சு மேலே வானத்தை பார்த்து படுங்க பௌர்ணமி அன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயிரலான்னு சொல்கிறாரு. அப்போ அவர் போய் முதல்ல படுத்து கோடீஸ்வரன் ஆயிட்டுலாம் வந்திருக்கணும். ஜாதகத்தில் இது இருக்குது, உன் பையனுக்கு இப்படி நடக்கும், இல்லைன்னா உனக்கு கல்யாணமே நடக்காது, இல்லைன்னா கல்யாணம் இன்னும் ஆறு மாதம் கழிச்சு நடக்கும், முப்பத்தி ரெண்டு வயசு தான் உனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னால் நடக்கிறதா இருந்தால் நம்ம சொல்கிறது என்னன்னா தொண்ணூறு சதவீதம் இப்படி தான் நடக்குது. அந்த பத்து சதவீதம் சின்ன சின்ன முயற்சி மாறுபாடுகள் வருது. காரணம் என்னன்னா ஜெனட்டிக் ரீசன். அப்போ இதை இதை இதுதான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ ஜோசியத்தில் சில ரூல்ஸுகள் இருக்குது. அந்த ரூல்ஸ்களுக்கு உட்பட்டு நம்ம என்ன செய்யறோம்னா, ரூல்ஸுங்கிறது விதி. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் இந்த க இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் இவர் இப்படி நடக்கும், இந்த மாதிரி கிரகம் இருந்தால் இப்படி நடக்கும்னு சொல்கிறமே தவிர, எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சால் வாழ்க்கை மாறின்றதுக்கு எந்த விதிகளும் கிடையாது. ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிறது தான் நடக்க போகுது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கைங்கிறப்ப, ஜோசியத்தினுடைய நம்பிக்கைங்கிறப்ப, அதை மாற்றணும் அப்படிங்கிறப்ப ஜோசியத்துலேருந்து முரண்படுற மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால வந்து பியூராக சொல்கிறதா இருந்தால் கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்குது, கிரகங்கள் எப்படி பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, எப்படி கன்ஸ்ட்ரக்ட் ஆயிருக்குது, இது மாதிரி ஒரு லாஜிக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சொல்லப்படக்கூடிய ஒரு துறை, அவ்வளோதானே தவிர இதில் மாற்றுறதுக்கோ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி எதுக்கு எதுக்கெல்லாம் இந்த காது குத்துறதுக்கா, கர அருணா கயிறு போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இருக்குது பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா. அதை நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து சடங்காக செஞ்சுட்டு போக வேண்டியதான். சடங்குக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு இல்லை.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்டருவா ஏந்திக்கிட்டு வீச்சருவா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
Mister Gold sunflower oil அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.